இந்த வசனத்தை வாசிக்கும் போது சம்கார் யாகேல் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேதத்திலே ரொம்ப ஸ்பெஷல். இவர்களை மாதிரி நம்ம வந்து கண்டிப்பா இவர்களை மாதிரி கர்த்தர் நம்மளை மாற்றணும்னு நம்ம ஜெபம் பண்ணணும். நீங்க வாசிக்க முடியும் ஒரு வசனத்தை. எங்க வாசிக்க முடியும்னா நீங்க அதே அதிகாரத்துல நம்ம வந்து அடுத்த வசனத்தை வாசிக்கலாமே அப்படின்னா நீங்க 3ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் 3ஆம் அதிகாரத்தினுடைய 31வது வசனத்தை வாசிக்க போறோம். நியாயாதிபதிகள் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். அவனுக்கு பிற்பாடு ஆனதாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான். அவன் பெலிஸ்தியரில் 600 பேரை ஒரு தாற்றுக்கோலால் முறியடித்தான். அவனும் இஸ்ரவேலை ரட்சித்தான். கவனிங்க, இந்த சம்கார் அப்படின்னா பெரும் பாதைகள், ஜனங்கள் வந்து பெரும் பாதைகளில் நடக்காம அந்த பாதை பாழா கிடக்கிறதுனால சந்துல அந்த மாதிரி நடக்கும்போது அந்த பாதையே ஆண்டவர் அவங்க மூலமா சரி பண்றாரு. இந்த மனுஷனிடத்துல இருக்கிற ஒரு ஆவி என்ன அப்படின்னா, அவனுக்கு பிற்பாடு ஆனதாத்தின் குமாரன் சம்கார் எழும்பினான். அவன் பெலிஸ்தியரில் 600 பேரை ஒரு தாற்றுக்கோலால் முறியடித்தான். இந்த தாற்றுக்கோல் அப்படின்னா என்ன? தாற்றுக்கோல் அப்படின்னா என்ன? இந்த தாற்றுக்கோல் அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாடெல்லாம் இருக்கு பாருங்களேன். அப்படின்னா வந்து இந்த நம்முடைய நிலங்களை வந்து அதை பழுது பார்க்கிறதுக்கு, நிலத்தை சரி பண்றதற்கு ஏர் மாடுகள் பூட்டுவாங்க பாருங்க. இந்த ஏர் மாடுகளை பூட்டி அதுக்கு மேல உட்கார்ந்து இருக்கிற அந்த மேய்ப்பன், வழி நடத்துகிற அந்த தலைவர் வந்து அவருடைய கையில வச்சிருக்கிற ஒரு பெரிய குச்சியினுடைய பெயர் தான் தாற்றுக்கோல். அப்படின்னா அது ஒரு குச்சி மாதிரி நீளமா இருக்கும். முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன ஷார்ப்பான ஏதாவது இரும்பு துண்டு இல்லைன்னா ஒரு ஆணி அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படின்னா இது வந்து கொஞ்சம் ஸ்லோ ஆகும்போது இந்த மாடு ஸ்லோ ஆச்சுனாலோ அதுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுனாலோ இந்த நீளமான இந்த குச்சியை வச்சு லைட்டா ஒரு தட்டு தட்டுவாங்க. ஏய் இந்த பக்கம் போ அப்படின்னு சொன்னா இந்த மாடு என்ன பண்ணும்னா அதனுடைய வழியிலே போகும். அதுக்கு பேர் தான் தாற்றுக்கோல். அப்படின்னா தாற்றுக்கோல் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி தடியோ இல்லைன்னா ஒரு பெரிய இதை நம்ம கையில வச்சிருக்கிறது மாதிரி பெரிய அம்போ அந்த மாதிரி கிடையாது. ஒரு சாதாரணமான ஒரு குச்சி. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த சம்கார் என்கிறவன் ஒரு தாற்றுக்கோலால் 600 பேரை முறியடிக்கிற ஒரு வெற்றி உள்ள ஒரு தேவ மனுஷனா இருந்தானாமா. அப்படின்னா உண்மையாய் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய கையிலே சாதாரணமான ஒரு தாற்றுக்கோலா தான் இருக்கும். ஆனா அவங்க கையில அது வந்ததுக்கு பிற்பாடு அது ஒரு பெரிய பட்டயமா மாறும், அது ஒரு பெரிய தொழிலா மாறும், அது ஒரு பெரிய வருமானமா மாறும், அது மிகப்பெரிய ஒரு உயர்வாய் மாறும். கர்த்தர் இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற கர்த்தர், சாதாரணமானவைகளை கொண்டு அசாதாரணமானவைகளை செய்கிற கர்த்தர், கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் அவருக்கு ரட்சிப்பதற்கு தடையே இல்லை. சாதாரணமான கூழாங்கல்லை கொண்டு கோலியாத்தை ஜெயிக்க வைத்த என் தேவனாகிய கர்த்தர் உங்க கையிலே இருக்கிற அற்பமானதை கொண்டு, உங்க கையில இருக்கிற சின்ன தாலந்தை கொண்டு, உங்க கையில இருக்கிற கொஞ்ச படிப்பை கொண்டு என் தேவனாகிய கர்த்தரால், ஹல்லேலூயா, ஒரு தாற்றுக்கோலால் 600 பேரை ஜெயிப்பதற்கு கர்த்தர் அந்த மனுஷனுக்கு பலன் கொடுக்க முடியுமானால் எனக்கு கர்த்தர் கொடுக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். நான் நம்புறேன், இந்த 100 டேஸ் ஜெபத்திற்கு முடிகிறதற்குள்ள உங்க கையில இருக்கிற தாற்றுக்கோல்கள் யுத்த ஆயுதமாய் மாறப்போகிறது. யுத்த ஆயுதமா மாற போகுது. விசுவாசிக்கிறவங்க, நம்புறவங்க கைகளை அப்படியே மேல உயர்த்தி, ஏசப்பா இந்த வசனம் அப்படியே நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக. கேளுங்க, கேளுங்க. அந்த சம்கார், இங்க நிறைய பேர் இருக்கிறீர்கள். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேருக்கு கர்த்தர் அந்த சம்காருடைய கிருபையை கர்த்தர் தருகிறார். உங்க கையிலே இருக்கிற அந்த தாற்று கோலை இந்த ஜெபத்திற்கு பிற்பாடு கர்த்தர் வளர்த்துவாராக, பெருக பண்ணுவாராக, உயிர் கொடுப்பாராக, அது பலன் அடைவதாக. Thank you Jesus. ஒரு குடம் எண்ணெயை கொண்டு ஆண்டவர் கடன்களை முடிக்க முடியுமானால், கொஞ்சம் மாவை கொண்டு பஞ்ச காலம் முழுவதையும் கர்த்தர் சரி பண்ண முடியுமானால், இதோ இந்த 8வது நாள் நம்மத்திலே அசைவாடுகிற கர்த்தர் உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சத்தை பெருக பண்ண போகிறார். அந்த இயலாமையை பெருக பண்ண போகிறார். அந்த பலவீனமானது பலனாய் மாற போகிறது. அந்த ஆரம்பம் வளர போகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபிக்க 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 அந்த கிருபை. ஹல்லேலூயா. முழு பலத்தோடு அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண முடியும்? ஹல்லேலூயா. அற்பமான என் ஆரம்பத்தை சம்பூரணமாய் மாற்றினீ, கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்கச் செய்தி. அற்பமான என் ஆரம்பத்தை சம்பூரணமாய் மாற்றினீ, கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்கச் செய்தி. எல்லா ஏசேக்கு சித்தினா முடிந்ததே, ரகபோத் தொடங்கினதே. எல்லா ஏசேக்கு சித்தினா முடிந்ததே, ரகபோத் தொடங்கின. கைகளை மேல எல்சடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே, என்னை பெருக செய்வ. முழு பலத்தோடு எல்சடாய்
தெய்வமே சர்வ வல்லமையுள்ளவரே,
யெகோவா தெய்வமே என்னை பெருக செய்பவர். கைகளை மேல தட்டி எல் ஷடாய் சொல்லுவோம்.
சர்வ வல்லமையுள்ளவரே,
யெகோவா தெய்வமே என்னை பெருக செய்பவர். சொல்லுவோம். என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் உம் கரம் நான் கண்டேனே. என் வாழ்க்கை பயணமெல்லாம் முன் செல்லும் மகிமையின் மேகமே, தள்ளாடி நான் நடக்கும் போது என்னை தாங்கிடும் நான் கண்டேனே. என் குறைவெல்லாம் நிறைவாக்கி வறட்சியை செழிப்பா வாழ்நாளெல்லாம் போஷிப்பீ. என் குறைவெல்லாம் நிறைவாக்கி வறட்சியை செழிப்பா வாழ்நாளெல்லாம் போஷி. இப்ப சொல்லுவோம் எல் ஷடாய்.
தெய்வமே
பாட பாட கிருபை
வல்லமையுள்ளவரே,
இயேசுவே யெகோவா
தெய்வமே
என்னை பெருக செய்பவரே. சொல்லு எல் ஷடாய்.
தெய்வமே
கர்த்தாவே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
தெய்வமே
என்னை
பெருக செய்பவரே,
உண்மையா பாடு. நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே, நம்பத்தக்கவர் நீர் ஒருவர் தானே, உண்மையுள்ளவர் நீர் ஒருவர் தானே. பொய் சொல்லிட மனிதனல், மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. பொய் சொல்லிட
மனிதரல்ல
மனம் மாறிட மனுபுத்திரனல்ல. நீ செய்வதை தடுப்பவன் யாரும், நீ செய்வதை தடுப்பவன். சொல்லிக்கொண்டே எல் ஷடாய் ஏசப்பா
தெய்வமே வல்லமையுள்ளவரே, யெகோவா தெய்வமே
இயேசுவே என்னை பெருக செய்
செய்பவரே,
எல் ஷடாய்.
தெய்வமே
கிருப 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 கிருப
தெய்வமே
என்னை பெருக செய்பவரே.
செய்பவர்
ஹalleluya, ஹalleluya. இந்த சம்கார் வந்து ஒரு சின்ன தாற்றுக்கோலால் 600 பேரை ஜெயிக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது யாகேல் அப்படின்னு அடுத்து வராங்க பாருங்க, அந்த லேடி சிஸ்டருடைய கேரக்டர். அதுல வேதம் சொல்லுது அவங்க வந்து ஒரு கூடார ஆணி, ஒரு கூடார ஆணி. அந்த கூடார ஆணியை வைத்து அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு ராஜாவை ஜெயித்து முழு ஜனங்களுக்கும் ஒரு பெரிய அதிசயத்தை கொண்டு வர்றாங்க. நீங்க 4ஆம் அதிகாரத்தினுடைய 21வது வசனத்தை வாசிப்பீர்கள்னால், பின்பு யாபேரின் மனைவியாகிய யாகேல் ஒரு கூடார ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்து கொண்டு மெல்ல அவனண்டையில் வந்து அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள். அது உருவி போய் தரையிலே புதைந்தது. அப்பொழுது ஆயாசமாய் தூங்கின அவன். சோ எப்படி பாருங்க, என்ன ஒரு தைரியம். கையில வந்து ஒரு கூடார ஆணி. கூடார ஆணின்றது கொஞ்சம் ரொம்ப பெருசா நீளமா இருக்கும், ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அவ்வளவுதான். ரொம்ப பெரிய பிரச்சனைக்குள்ளாகி தங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினா அந்த இடத்துல ஒரு ஜெயம் வேணும். ஆனா ஒரு லேடியா இருந்துட்டு இவ்வளவு தைரியமா போய் கையில ஒரு சுத்தியலை எடுத்துட்டு போய் ஒரு மனுஷனையே ஒரு ராஜாங்கத்தையே அப்படியே தன்னுடைய கைக்குள்ள கொண்டு வர்ற அளவிற்கு இந்த மனுஷிக்குள்ள அந்த சாதாரணமான ஒரு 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 கூடார ஆணிய கர்த்தர் அந்த மகளுடைய கையில் அந்த ஞானத்தை கொடுத்ததுனால அவ்வளோ பெரிய ஒரு ரட்சிப்புக்கு அது பயனாய் மாறினது. அல்லேலூயா. எங்கிட்ட இருக்கிறத அற்பம்னு நம்ம நினைச்சிட முடியாது. எங்கிட்ட இருக்கிறது கொஞ்சம்னு நம்ம நினைச்சிட முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று நினைக்கணும், கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிற கொஞ்சத்தை கொண்டு நம்மளை பெருக பண்றதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அவரால் ஆசீர்வதிக்க முடியும், அவரால் அதிலிருந்து நம்மளை உயர்த்த முடியும். அதை கர்த்தர் வான பரியந்தம் நம்மளுக்கு கொண்டு போக முடியும். அதை மற்ற ஜனங்களுக்கு சாட்சியாய் கொண்டு வருவதற்கு கர்த்தருக்கு லேசான காரியம். ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த சின்ன காரியத்தை நீங்க வந்து ரொம்ப குறைவாய் நினைக்கவே வேண்டாம். ஒன்று மட்டும் சொல்லுங்க இன்னைக்கு, அதை பிளஸ் பண்ணுங்க ஆண்டவரே, அதை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தர் பாருங்க, அவர் பயன்படுத்தின எல்லாரையும் பாருங்க, அவன் கையில இருக்கிற சின்னதை தான் ஆண்டவர். கிதியோனை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார், பானை தீவெட்டி, பானை தீவெட்டி. இது விளையாட்டுத்தனமா இல்ல, இது மற்றவங்க சொன்னா காமெடியா இல்ல. என்ன ஒரு இவ்வளவு பெரிய யுத்தம் இருக்குது, இத்தனை லட்சம் பேர் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு முன்னாடி இந்த யுத்தத்தை நடத்துறதுக்கு கையில கத்தியை கொடுக்காம, கையில AK-47 துப்பாக்கியை கொடுக்காம ஒரு பானையும் ஒரு தீவட்டியும் கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் போக முடியாம அது மிகப்பெரிய எரிகோ கோட்டை முன்னாடி நின்றுச்சாமா. அந்த எரிகோ கோட்டையை இன்னைக்கு இருக்கிற பீரங்கியை வச்சு தகர்த்தா கூட அதுக்கு ரொம்ப டைம் இழுக்கும். அவ்வளோ பெரிய மதில் சுவர். ஆனா அந்த மதில் சுவரை இடிக்கிறதற்கு கர்த்தர் அவங்க கையில எந்த எக்யூப்மெண்ட்ஸும் கொடுக்கல. கர்த்தர் என்ன பண்றாருன்னா, இப்ப நீ வெறுங்கையா வந்திருக்க, உனக்கு துதிக்க மட்டும்தான் தெரியும், நீ துதிச்சுட்டே இரு, உனக்கு முன்பாக இருக்கிற எரிகோ கோட்டை அப்படியே இடிஞ்சு விழும், இடிஞ்சு விழும். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். இல்ல பிரதர், நீங்க இன்னொன்னு எனக்கு கிடைக்கணும்னு நினைக்க வேண்டாம். பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சாதான் வெற்றின்னு நினைக்க வேண்டாம். நான் அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாதான் நான் வளருவேன்னு நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்க கூட இருந்தா, ஆண்டவருடைய பிரசன்னம் உங்க கூட இருந்தா, இந்த சின்னதை கொண்டு, இந்த அற்பமானதை கொண்டு, இந்த குறைஞ்சதை கொண்டு அவர்களை பார்க்கிலும் மகிமையான ஒரு யுத்த வீரனாய் கர்த்தர் மாற்றுவதற்கு லேசான காரியம். கைகளை தட்டி ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டும் இதுல வந்து எப்பவுமே உங்க இருதயத்தை சாய்க்கவே கூடாது. உலகத்துல இருக்கிற மனிதர்களை ஆலோசனை கொடுக்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிளேஸ் முக்கியம்ன்றுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியம்ன்றுவாங்க, அதனுடைய ஆரம்பத்துல செய்யறதெல்லாம் முக்கியம்ன்றுவாங்க. ஆனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சாருன்னா, நான் நம்புறேன், கர்த்தரால ஜீரோல இருந்து என்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தருக்கு லேசான காரியம். பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது அவருக்கு லேசான காரியம். நீங்க விசுவாசிச்சா போதும். நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். பாருங்க, வேதம் யோவானை குறித்து சொல்லுகிறது, வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம், வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம். ஒட்டகம் மயிர் உடையை அணிந்திருந்தான், காட்டு தேனும் அங்க வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுடைய உணவாய் இருந்துச்சு. ஆனா எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கதான் ஞானஸ்நானம் எடுக்கிறாரு. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அவனுடைய சத்தியத்தை கேட்டு மனம் திரும்புறாங்க. அவனுடைய தோற்றம் அதான் சொல்றேன், எதுவுமே நல்லா இல்லை. ஆனா என்ன அப்படின்னா, கர்த்தர் அந்த மனுஷனை முன்குறிச்சிருக்கிறாரு. ஆண்டவருடைய பிள்ளையே, நீங்க யாராவது ஒருத்தர் இந்த ஃபீல்டு சரியில்லை, இது எனக்கு சரியில்லை, என்னென்னமோ நெகட்டிவ் உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கலாம். இந்த இடத்தை மாத்தணும், அதை இப்படி மாத்தலாம், இதை இப்படி மாத்தலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உதிக்கிறவனுடைய வெளிச்சத்தினிடத்துக்கு ராஜாக்கள் ஜனங்கள் தேடி வருவார்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு மெயினான இடத்துல, அப்படிப்பட்ட பெரிய பொறுப்புகளில உங்களை முதலாவது கொண்டு போய் உட்கார வச்சார்னா சோத்திரம், ஆண்டவருக்கு நன்றி. அப்படி கர்த்தர் கொண்டு வருவார். ஆனா அதற்காக நீங்க வந்து எனக்கு சரியில்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க.
சரியில்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லை பாஸ்டர், எனக்கு அந்த மாதிரி இப்ப சூழ்நிலைகள் இல்லை, அப்படி இவங்களுக்கு இருந்தது மாதிரி எனக்கு இருந்திருந்தா நான் வளர்ந்திருப்பேன், இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கிடைச்சிருந்தா நான் வளர்ந்திருப்பேன், இந்த மாதிரி ஒரு அம்மா அப்பா இருந்தா நான் வளர்ந்திருப்பேன், இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருந்தா வளர்ந்திருப்பேன். நம்ம நிறைய பேர் மனசுல என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அவங்கள மாதிரி என்கிட்ட பலன் இல்லை, அவங்கள மாதிரி எனக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் இல்லை, அப்படி இருந்திருந்தா நானும் செஞ்சிருப்பேன், இவன் வந்ததுக்கு இப்படிதான் காரணம், இவன் வந்ததுக்கு இப்படிதான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆண்டவருடைய வேதம் என்ன சொல்லுதுன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிற கர்த்தர் அல்லவா. ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சாருன்னா எனக்கு யாரும் வேண்டியதில்லை, அவர் மட்டும் இருந்தாலே போதும், அவருடைய கிருபை இருந்தா போதும், அவருடைய தயவு இருந்தா போதும், அவருடைய அன்பு இருந்தா போதும், அவருடைய வழி நடத்துதல் இருந்தா போதும், கர்த்தர் எப்படியும் செய்வார். அதனால அந்த மனநிலைமையை முதல்ல மாத்திருங்க. இன்னைக்கு மாத்துங்க, தயவு செய்து மாத்துங்க. நிறைய பேர் வளராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உயராம இருக்கிறதுக்கு காரணம் தெரியுமா? இந்த மாதிரி ஏதாவது ஒன்ன சொல்லி அப்படியே இந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க, எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை, யாரும் இந்த பக்கமா வரமாட்டாங்க, இது ஒரு சந்து, இது ஒரு தெரு, இது வந்து மோசமான ஒரு இடம், இந்த லொக்கேஷன் சரியில்லை, இங்க இருக்கிற க்ரௌடு சரியில்லை, இந்த ஜனங்கள் இந்த சரியில்லை சரியில்லை சரியில்லைன்றத எல்லாரும் தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. அந்த சரியில்லைன்ற வார்த்தை சொல்லவே வேண்டாம். சரியா இருக்கோ இல்லையோ அதை சரியா மாத்துறதுக்கு தான் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். அதை சரியா உங்க மூலமாய் மாற்றுவார், உங்களை கொண்டு கர்த்தர் மாற்றுவார். அந்த சிச்சுவேஷனை, அந்த சூழ்நிலையை ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே காரணம் காமிக்க கூடாது. இதை யாரு காரணம் காமிப்பா அப்படின்னு சொன்னா, நான் என்னை பொறுத்த அளவுல பொதுவா வந்து அவங்க ஏதாவது ஒரு சப்ப கட்ட கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. அந்த காரணம் சொன்னீங்கன்னா நீங்க எதுக்குமே காரணம் சொல்லக்கூடாது. காரணத்தை சொல்லுகிற ஒரு ஆண்டவருடைய பிள்ளை வளரவே முடியாது. யாரையுமே காரணம் சொல்ல முடியாது, எதையுமே காரணம் சொல்லக்கூடாது. எது எப்படி இருந்தாலும், யார் எப்படி இருந்தாலும், சூழ்நிலை எப்படி இருந்தாலும், அதன் நடுவிலையும் கர்த்தருக்காக எழும்புகிறவர்கள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். அதன் நடுவிலே சாதிக்கிறவர்கள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். அதன் நடுவிலே உயருகிறவர்கள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். ஒரு உண்மையான தேவனுடைய பிள்ளை எந்த இடத்திலையும் எந்த காரணத்தையும் சொல்ல, சத்தமா சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. நீங்க சொல்லக்கூடாது. இதுவரைக்கும் நீங்க சொல்லி இருக்கலாம், என் மனைவி தான் இங்க காரணம், இவ மட்டும் சரியா எனக்கு ஒரு நல்ல இது கிடைச்சிருந்தானா, இந்த இவங்க கிடைச்சிருந்தா நான் அப்படின்னு நம்ம மனசுல ஆழமா இருக்கும். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்குள்ள அது ஆழமா இருக்கும். உண்மைதான், உண்மைதான். எல்லாருக்கும் அமைஞ்சது மாதிரி உங்களுக்கு அமையாம இருக்கலாம், எல்லாருக்கும் அமைஞ்சது மாதிரி செட் ஆனது மாதிரி உங்களுக்கு செட் ஆகாம இருக்கலாம். அமையாததுனால, செட் ஆகாததுனால நீங்க வளர மாட்டீங்க, உயர மாட்டீங்கன்னு யார் சொன்னா?
யார் சொன்னா? உலகத்திலே வளர்ந்த எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலைகளும் செட் ஆனதுனால வளரல. எல்லா சுத்தி இருக்கிற எல்லா சூழ்நிலையும் அவர்களுக்கு சாதகமா இருந்ததுனால அவங்க வளரல. சாதகமா இல்லைன்னாலும் சாதகமா மாற்றுகிற ஒருத்தரை நான் ஆராதிக்கிறேன். அவர் எனக்கு மாற்றுவார், அவர் எனக்கு லீடர், இதன் மத்தியில நான் இருப்பேன்னு நிற்கிறவர்களுக்கு ஹல்லேலூயா, ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி முழு பலத்தோடு இங்கே ஒரு யாகேல், இங்கே ஒரு சம்கார். ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற ஒரு சிலர் கர்த்தர் சம்கார் உங்க கையிலே இருக்கிறதுக்கு சாதாரணமான கோல் தான். ஆனா ஆண்டவர் அதை கொண்டு 600 பேரை முறியடிப்பதற்கு பலத்தை கொடுப்பார். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற சின்னதையும் கொண்டு கர்த்தரால் செய்ய முடியும். சொல்லுங்க, ஜெபம் பண்ணுங்க. வாலிப தம்பிங்க ஜெபம் பண்ணுங்க, தங்கச்சிங்களை ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஹல்லேலூயா. இங்கே யாகேலுடைய அபிஷேகத்தை தேவன் தருகிறதற்கு வல்லவர், கர்த்தர் தருகிறதற்கு வல்லவர். ஆண்டவர் ஒரு நாளும் அவமானம் அடைவதற்கு விடமாட்டார், அவமானம் அடைவதற்கு விடமாட்டார். ஏன்னா நீங்க அவருடைய பிள்ளைங்க. அந்த இடத்துல அவமானம் அடைய விடமாட்டார். அந்த குறைவில் ஆண்டவர் அவமானம் அடைய விடுவது இல்லை. ஹல்லேலூயா.